அநேகரை கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய லெவலில் நான் போகணும், நிறையா சம்பாதிக்கணும், பெரிய ஒரு ஆளாக நான் இந்த பூமியில் வாழணும் அப்படிங்கிற ஒரு கனவுகளோட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது நல்லது தான். ஆனால் ஒரு மிகப்பெரிய லெவலில் போகிறதுக்கு ஆரம்பம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கும் பாருங்க. தாவீது கோலியாத்தை ஜெயிச்சார். அன்னைக்கு உலகத்துக்கே தாவீதை பற்றி தெரிஞ்சு போச்சு. ஏய், இப்படி ஒரு தாவீதுன்னு ஒரு பையன் இருக்கான், இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து அவ்வளோ சாதாரணமாக பண்ணிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி அவனை புகழ்ந்து பேசுனாங்க, பாடினாங்க, ஆடுனாங்க. நம்ம பார்க்குறோம் அது. ஆனால் அதுக்கு முன்பாக அவனுக்கு குட்டி குட்டி வெற்றி, சின்ன சின்ன படிகள் மூலமாக அவர் வந்ததை அவர் சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் கரடி வந்தது. அந்த கரடியினுடைய பிடியிலிருந்து ஆடுகளை தப்பு வைத்தேன். பாருங்க, ஒரு கரடிகிட்ட இருந்து ஒரு ஆட்டை தப்பு வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயங்கள். அதை அவர் செஞ்சிருக்கிறார். அது வந்து ஸ்டெப் 1. அப்போ முதல்ல ஆட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அதை கரடிட்டு இருந்து காப்பாற்றிருக்கார். ஒருவேளை கரடிட்டு இருந்து காப்பாற்றிருக்க போது அந்த கிராமத்துக்கே அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். டேய், இங்கே பாரு, ஒருத்தன் கரடிட்டு இருந்து ஆட்டை காப்பாற்றிட்டாப்புல அப்படின்னு அந்த கிராமத்துக்கே தெரிஞ்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு, ஒரு சிங்கத்துக்கிட்ட இருந்து ஆடுகளை காப்பாற்றணும். இது அடுத்த ஸ்டெப்பு. அது இன்னும் கஷ்டம். அப்போ சிங்கத்துக்கிட்ட இருந்து அவர் காப்பாற்றும் போது அப்போ அந்த ஜில்லாவுக்கே தெரிஞ்சிருக்கும், பாரியா இப்படி ஒரு பையன் சிங்கத்திட்ட இருந்து ஆட்டை காப்பாற்றிருக்கான். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு தான் கோலியாத்திட்ட இருந்து அந்த நாட்டையே காப்பாற்றிருக்கார். நம்ம பாருங்க, ஒரு பெரிய காரியத்தை செய்வதற்கு முன்பாக அதற்கு சின்ன சின்ன காரியங்கள் வழியாக கர்த்தர் நம்மளை நடத்துறார். அதனால தான் சின்ன காரியங்கள்ல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம ரொம்ப ஒழுங்கா இருக்கணும். எப்படி பெரிய காரியத்துல வெற்றி பெறுவது அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ரகசியமே சின்ன காரியங்களில் வெற்றி பெற கற்றுக்கணும். சின்ன காரியங்களில் ரொம்ப டிசிப்ளின்டாக நம்ம ஒழுங்காக வாழ கற்றுக்கணும். அப்படி நம்ம ஒழுங்காக வாழும்போது பெரிய காரியங்களை ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடலாம். பிரியமானவர்களே, God bless you. Thank you.